காலையில் கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சோம். மழைன்றதுனால டைம் போகிறதே தெரியல. அது மட்டும் இல்லாமல் நைட்டு கொஞ்சம் கரண்ட் ஆஃப்ன்றதுனால ரொம்ப லேட்டாக தான் எழுந்திருக்க வேண்டியா இருந்தது. 7 மணிக்கு மேலே ஆயிடுச்சு எழுந்துக்கிறதுக்கே. அவருக்கு வந்து டிஃபன் கட்டி கொடுக்கணும். ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டுலாம் வரத்துக்கு மணி 7:30 ஆயிடுச்சு. அவருக்கு டிஃபன் வந்து சிம்பிளாக தோசை சுட்டு கொடுத்துட்டு நைட்டு வச்சு கால் குழம்பு இருந்ததில் அதையே எனக்கு கிரேவி மாரி பண்ணி கொடுத்துடுன்னு சொன்னார். அதை நல்லா சுண்டை இது பண்ணி அவருக்கு கிரேவி மாதிரி கொடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு டிஃபன் பாக்ஸ் முடிஞ்சாச்சு. இதை ரெடி பண்ணி அவரை அனுப்பியாச்சு. அடுத்தது வந்து சாண்ட்ராக்கு ரெடி பண்ணணும். சாண்ட்ரா வந்து இன்றைக்கி லெமன் ரைஸே போதும்னு சொல்லிட்டு அவளுக்கு எப்போவுமே லெமன் ரைஸ் தான் ரொம்ப பிடிக்கும். லெமன் தயிர் இது ரெண்டு தான் மாற்றி மாற்றி கேட்பாள். எண்ணெய் போட்டு அவளுக்கு நிறைய இந்த கருவேப்பிலை கடலப்பருப்புலாம் இருந்தால் கூட பிடிக்காது. லைட்டாக அதெல்லாம் போட்டுட்டு அப்புறமா உப்பு மஞ்சத்தூள் லெமன் புழிஞ்சு விட்டுட்டு அவருக்கு கலரி கட்டியாச்சு. அவளோட டிஃபன் பாக்ஸ் இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்மளோட டிஃபன் பாக்ஸ்க்கு வருவோம். நமக்கு என்ன செய்ய போகிறோன்னா, அத்தை வந்து சாதம் வந்து வடித்து வச்சுட்டாங்க காலையில் எழுந்த உடனே. நான் வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் இருந்தது, அதை போட்டு சாம்பார் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பருப்பு வந்து தனியாக வேக வச்சு வச்சுட்டேன் குக்கரில். காயெல்லாம் போட்டு மிளகாத்தூள் உப்பெல்லாம் போட்டு கொஞ்சம் புளி தண்ணி விட்டு வெறும் தண்ணி விட்டு நல்லா கொதி வந்த உடனே குக்கரில் நம்ம பருப்பு வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதில் போட்டுட்டு குக்கர் இருக்கிற அடுப்பையும் ஆன் பண்ணி விட்டுட்டேன். அது நல்லா கொதி வந்த உடனே கொத்தமல்லி போட்டு இறக்கிட வேண்டியது தான். அவ்வளோதான், சூப்பரான சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப கம கமன் வாசனையாக இருந்தது. அந்த மாங்காவும் அந்த முருங்கைக்காவும் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது ரெண்டுமே. அதனால் அடுத்தது வந்து சிக்கன் செய்யலாம். நேற்று சிக்கன் கழுவி மசாலாலாம் போட்டு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த சிக்கன் தான் செய்ய போகிறோம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு சோம்பு போட்டு தாளிச்சிட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இந்த சிக்கனை போட்டு உப்பு நேற்று போட மறந்துட்டோம், உப்பெல்லாம் பிசைஞ்சு வைக்கல. உப்பு போட்டு அதை போட்டுட்டு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு நடுவில் கலரி கலரி எடுத்திங்கன்னா சூப்பரான சிக்கன் ஃப்ரை ரெடி. தண்ணி ஒரு பொட்டு கூட ஊற்றக்கூடாது. நம்மளோட டிஃபன் பாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. சாப்பாடு சூப்பரான சாம்பார், சிக்கன் ஃப்ரை. நம்ம வீட்டில் இன்றைக்கி இதுதான் செஞ்சுருக்கோம். பாய்.